அவரிடர் கடி கணபதி வர கடி கணபதி வர அருளில் மிகு கொடை வடிவினற்பயில் பணி வடம்புரை இறையை கைத்தல நிறைகண்ணி அப்பமோடவல் பொறி கப்பிய கரிமுகல் அடிபேணி கட்டிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிவேகும் மத்தமும் அதிகமும் வைத்திடும் அருள் மகள் மற்றொரு திரள் போய மத யானை மத்தளவயிரனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழ் நடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்போரம் ஏறி செய்த அட்சிவல் நூரை ரதம் அட்சது பொடி செய்த அதிதீரா அத்துயரதி கொடி சுப்பிரமணி படம் அப்போன மகன் இபமாயே அக்குற மகனுடன் அட்சிர முருக மாளே பெருமாளே. ஓம் கம் கணேசாய நம.
இப்போ பிள்ளையார் பூஜை முடிஞ்சது. இப்போ விளக்கு ஆவாகனம் பண்ணியிருக்கோம். அந்த விளக்குல இப்போ ஒவ்வொரு சுவாமிவா நமக்கு என்னென்னலாம் வேணும், எல்லா தெய்வங்களும் எப்படி ஒரு விசேஷம் வச்சா எல்லா சுவாமியும் கூப்பிடுறோம், எல்லா சொந்தக்காரங்களையும் கூப்பிடுறோம். அந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு சுவாமியை கூப்பிட முடியுமோ அவ்வளவு கூப்பிட்டுட்டு அப்புறம் அர்ச்சனைகள், குங்கும அர்ச்சனைகள், பூ அர்ச்சனை எல்லாம் போகலாம். முதல்ல குரு கடாட்சம். எப்பவுமே குரு இல்லாத வித்தையே இல்லை. அதனால குரு கடாட்சம் எல்லாருக்கும் வேணும். ஒரு கல்யாணம் பண்ணணும்னா கூட குரு பலன் வேணும். அப்படி எல்லா வித வித்தைகள், எந்த வித்தைகள், படிப்பு வேணும்னா குரு வேணும். அப்படி எல்லாத்துக்கும் குரு வேணுங்கிறதுனால முதல்ல குரு பிரார்த்தனை. கையில பூ வச்சுக்கலாம், கொஞ்சம் அர்ச்சனையும் சேர்த்துக்கலாம். சொல்லுங்க, குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமோ நமஹ. குரவே சர்வலோகானாம் விஜயே.